எந்த சேனல்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஒரு போட்டோ எடுங்க, டிவில போட்டு விடுங்க. எந்த டிவில?
ஆமா, நாங்களாம் வாழ்வாதாரம் இல்லாம எங்க கம்பெனிக்காரங்க அனுப்புறோம்.
மதுரையில நீ வந்து எங்க வந்த தெரியுமா? நீ வந்து இங்க வாழ வந்து அவ பிறந்தவ.
பிறந்து.
போட்டோ எடுக்க சொல்லு.
ஆபீஸ்ல போட்டு விட போறீங்களா?
நான் இதுல வச்சாப்போ அதுல வச்சா தப்பாவே வைக்கலாமா? இவ்வளோ பெரிய வச்சா அதுக்கு அப்புறம் நான் தானே.
இருந்து வந்திருக்கோம். தேவர்குளத்துக்கு அடுத்து வன்னிக்குளந்தலை. அங்கேருந்து நாங்கள் வந்து இப்போ 40 வருஷம் ஆகுது. இங்கே தான் வேலை பார்த்துட்ருக்கோம். ஆமாம், வேலை பார்த்து நல்லபடியாக இப்போ சாப்பிட்டோம், பிள்ளைகளை படிக்க வச்சோம், நல்லா தான் இருந்தோம். இப்போ வந்து திடீர்னு போக சொல்லுதாங்க. ரிட்டையர்ட் ஆகி போச்சோன்னா எங்களுக்கு கவலை இல்லை. அதுக்கு முன்னாடியே போக சொல்லுதாங்க. பென்ஷன் வராமல் நாங்கள் என்ன செய்யன்ட்டு அந்த ஒரு கவலை எங்களுக்கு. ஆமாம்.
பென்ஷன் வரல. கணக்கு முடிச்சு கொடுத்துருந்தாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க சர்வீஸ் பிரகாரம் விஆர்எஸ் கொடுக்காம இவங்க வயசு ஏஜுங்கும் போது நாங்கள் 32 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து 40 வருஷம் ஆயிடுச்சு. 32 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இவங்க எங்களுக்கு சர்வீஸ் வாக்கில் கொடுக்காம வயசு வாக்கிலங்கும் போது எனக்கு அந்த வயசு வரல, பென்ஷனுக்கும் வரல. அதை வந்து நீங்கள் தான் அங்கே கலெக்டருக்கு தெரியப்படுத்தி சொல்லணும். ஒரு பிடித்தளம் இல்லாமல் எங்களை அனுப்புதாங்க. இதான் ஒரு பிடித்தளம் வரணும்ல எங்களுக்கு. ஒன்று நீங்கள் சர்வீஸ் வாக்கில் உங்கள் பணத்தை வாங்கி சரி, இதை இந்த 32 வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு 2 லட்சத்தை கொடுத்து அனுப்புனாங்கன்னா நாங்கள் என்னத்தை போய் சரி பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். 2 பொட்டை பிள்ளைகள் இருக்குது, கட்டி கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ கணவர் இதே எஸ்டேட்டில் இறந்து ஒரு பைசா கூட நான் வாங்கலை. வந்தார் இந்த கம்பெனி கமுக்கமாக கேஸை முடிச்சிட்டு.
ஆறுலேயே பெர்மனண்ட் ஆகியாச்சு. வந்தது நான் 96இல் வந்துச்சு. வந்து 2 வருஷத்துக்குள்ளே எனக்கு பெர்மனண்ட் ஆகிடுச்சு. என் மாப்பிள்ளை வந்து இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே தான் இறந்துருக்காரு. ஆனால் இந்த கம்பெனி எந்த ஒரு இது நடவடிக்கையும் இது பண்ணல. அதே அடிப்படையில் பேசவே விட மாட்டாங்க எங்களை. அன்னைக்கு பேசி போர்டு மீட்டிங் போர்டு மீட்டிங்னு கூட்டிகிட்டு போய் 3 ட்ரிப்பு போர்டு மீட்டிங் நடத்துனாங்க. ஆனால் போர்டு மீட்டிங்கில் பேச விடாமல் இது பண்ணிட்டாங்க.
சாயங்காலம் ஒரு மாத்திரை போடணும். கவர்மெண்ட் என்ன பண்ணும்? மாத்திரைக்கு நான் எங்கே அலைவேன்? ஒரு டாக்டரை போய் நான் எங்கே பார்ப்பேன்? ஒரு டாக்டர்கிட்ட போனால் 500 ரூவா 1000 ரூபா ஆகும். சிகிச்சை பண்ணதுக்கு நம்ம என்ன செய்வோம்? நோய்வாய்ப்பட்டு இப்படி வாழ்ந்து
கவர்மெண்ட் யாருமே வந்து நீங்கள் இந்த மக்களை வந்து இது வரைக்கும் வந்து பார்க்க வர மாட்டேக்காங்க சார். எங்களுக்கு அது ஒரு பெரிய மனவேதனையாக இருக்குது.
உங்க பேரு?
என் பேர் சுபேந்திரா.
ஓகேம்மா, போதும். அப்படின்னு நீங்கள் தலைமாட்டில் இது வச்சுட்டு நீங்கள் சேர்த்து வச்சுட்டு வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஏக்கா வாங்க அக்கா, கொஞ்சம் சேர்ந்துருங்க. வாங்க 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 வாங்க.
நீங்க எப்படினாலும் எங்களுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுத்துருங்க. எங்களுக்கு அது போதும். ஆமா, நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் வீடு கிடையாது. கண்டிப்பா நீங்க எங்களுக்கு வந்து வீட்டை வாங்கி கொடுத்துருங்க.
வர மாட்டேங்குது.
ஆமா.
ஒரு மாசம் ஆயிட்டு நாங்கள் நல்லா தூங்கி
ஒரு கஷ்டம் எங்களுக்கு.
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துங்களேன். தெரியப்படுத்தி எப்படியாவது இந்த இதை வந்து ஒரு வீட்டுக்கு மாத்திரம் ரெடி பண்ணி பிள்ளைங்கெல்லாம் படிக்கத்தான் இருக்காங்க, வேலை வாய்ப்பு எங்கேயும் கிடைக்கல. ஏதாவது
இருக்காங்க.
எங்கள் பிள்ளைகளுக்கு பையன் கல்யாணம் முடிச்சிட்டான், பொண்ணும் கட்டி கொடுத்துட்டேன். ஆனால் வேலை வாய்ப்பு இல்லை. பையன்லாம் டிரைவர் தான், ஒரு பெண்ணுக்குமே வேண்டாம். அண்ணனுக்கு
ஒரு இடத்துலயாவது நிலையான வேலைகள் கிடைக்க மாட்டேங்குது.
நிற்க மாட்டேங்கும் ஆமாம், டிரைவர் தான்.
பிள்ளைகளுக்கு.
அங்கே போய் 2 நாள் கஷ்டம் தானே, எவ்வளோ ஒரு வேதனை சொல்லுங்க. என் பிள்ளையெல்லாம் வச்சு அதுதான் வேதனை சார்.
இங்க இருந்து நீங்க அங்க போறது
இங்கேருந்து போகிறது ரொம்ப ஒரு வேதனை, வேதனை அவ்வளோ ஒரு வேதனை. எதுக்கு நம்மளை அனுப்புதாங்க? கொடுக்கலாம், இன்னும் 2 வருஷம் ஓட்டுச்சுன்னா நமக்கு நல்லது தானே. நம்ம ஒரு மாதிரி கடன் தண்ணி அடைச்சிக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு கஷ்டம். கஷ்டத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ரொம்ப கஷ்டம் தெரியாம மாப்பிள்ளை டிரைவர் தான், ராலி தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என் பையனும் ராலி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
முடியும் நம்மள நீங்கள் ஓட்டு எலெக்ஷன் சமயம் வாரீங்க, மற்றபடி யார் வரா எங்களை பார்க்க? இவ்வளோத்துக்கு நாங்கள் எல்லாம் வரியிலேருந்து எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்கோம். எங்களுக்கு யார் ஆதரவு இருக்கா?
மக்களுக்கு ஒரு கவர்மெண்ட் எடுத்து எதுவுமே செய்ய மாட்டேங்காங்க.
படிச்ச பிள்ளைகளுக்கு ஒரு வேலையும் கிடையாது.
நான் ஒருத்தி தான் சார் வேலை பார்க்க. என் பிள்ளைகளெல்லாம் ஊரில் தான்.
மாப்பிள்ளை இல்லை,
வீட்டுக்காரர் இல்லை. நான் இந்த எஸ்டேட்டில் தான் பிறந்து வளர்ந்தேன். எங்கள் அப்பா அம்மாலாம் எங்கள் தாத்தா எல்லாருமே 4 வருஷம் 4 முடிஞ்சதுக்கு நாங்கள் தலைமுறையாக இருந்தோம். இப்போ நான் ஒருத்தி இங்கே தான் இருக்கேன். வீட்டில் ஒரு உள்ள பிள்ளை, நான் மட்டும்தான் இருக்கேன். பிள்ளைகள் 2 பிள்ளைகள் இருக்குது எனக்கு. சொந்த ஊர் அப்பாவுக்கு அச்சம்பட்டி, அம்மாவுக்கு குன்னத்தூர், எனக்கு கட்டி கொடுத்தது முக்கூடல்.
எங்கள் பிள்ளைகளுக்கு இல்லை, இங்கே இருந்தாச்சு.
இதை வச்சு தான் பிள்ளைகளை படிக்க வைக்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க, பேர்காலம் பார்க்க எல்லா செலவும் இதுதான். இப்போ பிராவிட மண்டலம் எனக்கு ஒன்றுமே கிடையாது, கையில் ஒன்றுமே இல்லை. எனக்கு பிராவிட மண்டலம்
கம்மியாக தான் தரணும் இருக்காங்க. விட்டோம்னு வச்சுக்கோங்க.
இதை விட்டு கண்டுக்கிட மாட்டாங்க.
யாருமே பார்க்க மாட்டாங்க, இப்பவுமே பார்க்க மாட்டேங்காங்க யாரும்.
இந்த ஓட்டு தேர்தல் வரையில அடிக்கடி வந்தாங்க, இப்ப யாருமே வரல. எங்களை
உங்கள் தயவு பண்ணி ஒரு மாஞ்சோலை பகுதியில் ஒரு 300 தலைக்கட்டு 500 தலைக்கட்டு.
இந்த ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கூட 1-2 பேர் வந்தாங்க.
உலகம் அழிய போகுதுங்காங்க, இதுதான் மொத அழிய போகுது. மானூர்.
அது எங்க?
இந்த திருநெல்வேலி மானூர் தான், ஊரே மானூர் தான்.
இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நாங்க பிறந்து வளர்ந்து 3வது தலைமுறை. எங்க அப்பா இருந்தாங்க, எங்க அப்பாவுக்கு அப்புறம் நாங்க இருக்கோம். எங்களை பதிஞ்சு இப்போ
அடைக்குன்னு சொன்னாங்க. அன்னையில இருந்து நல்ல சாப்பாடு கிடையாது.
நெஞ்சே வலிக்கு. அதுக்கப்புறம் தான் கலெக்டர் வந்து பேசுனாங்க. ஏம்மா எங்களுக்கு கிட்ட ஓட்டு காட்டாங்க.
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி தான்
அதுக்கப்புறம் என்னன்னு கேட்கல எங்களுக்கு.